என் சித்தப்பா எனக்கு குழந்தை பருவத்திலிருந்தே மிகவும் பிடித்தவர். என் அம்மா மற்றும் அப்பாவை விட அவரிடம் மிக நெருக்கமாக இருந்தேன். மெதுவாக நான் வளர்ந்தேன். என் சித்தப்பாவுடனான என் நட்பும் ஆழமாகியது. மேலும் ஆண் பெண் உறவுகளை பற்றி என் தோழிகளிடமிருந்து புதிய விஷயங்களை கேட்டிருந்தேன். சித்தப்பாவுடன் என் நட்பு மிகவும் ஆழமாக இருந்ததால் நான் என் சித்தப்பாவிடம் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வேன். சித்தப்பாவுடன் விஷயங்களை பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த ஆறுதல் கிடைத்தது. ஒரு நாள் இரவு அம்மா மற்றும் அப்பா வீட்டில் இல்லாத போது சித்தப்பாவுக்கு தலைவலி அதிகமாக இருந்தது. சித்தப்பா என்னிடம் சொன்னார், சாந்தினி, கொஞ்சம் டீ போட்டு என் அறைக்கு கொண்டு வா. நான் சீக்கிரம் டீ போட்டு சித்தப்பாவின் அறைக்கு சென்றேன். சித்தப்பா டீயை பக்கத்து மேசையில் வைக்க சொன்னார். நான் டீயை மேசையில் வைத்துவிட்டு திரும்பிச் செல்ல தொடங்கினேன். அப்போது சித்தப்பா என்னை பிடித்து, இன்று வீட்டில் யாரும் இல்லை, உன் அறையில் உனக்கு பயமாக இருக்கும், அதனால் இன்று என் அருகிலேயே படுத்துக்கொள், உனக்கு ஒரு வீடியோ காட்டுகிறேன் என்று கூறினார். சித்தப்பா என்னை தன் படுக்கையில் படுக்கச் சொன்னார். நான் சித்தப்பாவின் படுக்கையில் படுத்தேன். சித்தப்பா எனக்கு வீடியோ காட்ட தொடங்கினார். அந்த வீடியோவை பார்த்ததும் திடீரென்று எனக்குள், என் பெயர் சாந்தினி. நான் இப்போது பனிரெண்டாம் வகுப்பை முடித்திருக்கிறேன். எனக்கு படிப்பதில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. ஆனால் என் அப்பா என் படிப்பை எதிர்த்தார். நான் அம்மா மற்றும் சித்தப்பாவிடம் நான் மேலும் படிக்க விரும்புவதாக சொன்னேன். அதனால் தயவு செய்து இருவரும் எனக்கு உதவுங்கள், என் அப்பாவை சம்மதிக்க செய்யுங்கள். அம்மா தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்தார். ஆனால் அப்பா ஒப்புக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இன்றைய கல்லூரிகளில் படிப்பு குறைவு, காதல் அதிகம் என்று அவர் கருதினார். அப்போது என் சித்தப்பா அப்பாவிடம் விளக்கினார். மேலும் அவள் அப்படி எதுவும் செய்ய மாட்டாள், படிக்க மட்டுமே செய்வாள் என்று ஒரு புறம் உத்தரவாதம் அளித்தார். அப்போதுதான் அப்பா நான் கல்லூரிக்கு செல்ல ஒப்புக்கொண்டார். சித்தப்பாவிடம், இன்று முதல் சாந்தினியின் பொறுப்பு உன்னுடையது. அவள் ஏதாவது தவறு செய்தால் இந்த வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் எந்த களங்கமும் ஏற்பட்டால் சாந்தினியோடு உனக்கும் ஆபத்துதான் என்றார். சித்தப்பா அப்பாவிடம், அண்ணா, கவலைப்பட வேண்டாம், நான் சாந்தினியின் ஒவ்வொரு செயலையும் கவனிப்பேன் என்றார். அப்போது சித்தப்பாவின் மனதில் என்ன இருக்கிறது, ஏன் அவர் என்னை இவ்வளவு ஆதரிக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், என் சித்தப்பாவுடனான என் நட்பு இவ்வளவு தூரம் தொடரும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. சில நாட்களிலேயே சித்தப்பா என்னை கல்லூரியில் சேர்ப்பித்தார். ஆரம்பத்தில் நான் மிகவும் ஆர்வத்துடன் படித்தேன். கல்லூரியில் யாருடனும் அதிகம் பழகவில்லை.
கல்லூரியில் என்ன நடந்தாலும் நான் இரவில் வீட்டிற்கு வந்து சித்தப்பாவிடம் சொல்வேன். சித்தப்பாவும் என்னுடன் மிகவும் நெருக்கமாக பழகத் தொடங்கினார். மேலும் அவர் என்னை மிகவும் விசித்திரமான கண்களால் பார்ப்பது போல் எனக்கு தோன்றியது. ஏனென்றால் என் சித்தி கிராமத்தில் வசித்தாள். சித்தப்பா வேலை நிமித்தமாக எங்கள் வீட்டிலேயே தங்கியிருந்தார். பிறகு கல்லூரியில் எனக்கு ஒரு பெண்ணுடன் நட்பு ஏற்பட்டது. அவளுடன் நட்பு கொண்ட பிறகு என் வாழ்க்கை மாறத் தொடங்கியது. ஏனென்றால் இந்த பெண் என்னிடம் அவளுக்கு நிச்சயதார்த்தம் ஆகிவிட்டதாக சொன்னாள். ஒரு நாள் அவள் தன் வருங்கால கணவனை எனக்கு அறிமுகப்படுத்தினாள். என் தோழி என்னிடம், எங்கள் திருமணம் நிச்சயமாகிவிட்டதால் நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அனைத்து எல்லைகளையும் கடந்து விட்டோம். இப்போது எங்கள் இருவருக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று சொன்னாள். இதன் பிறகு நான் என் தோழியிடமிருந்து எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முயற்சித்தேன். பிறகு எனக்கும் அந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்பட்டது. எனக்கு எந்த பையனுடனும் நட்பு இல்லை. அதனால் நான் எப்போதெல்லாம் இது போன்ற விஷயங்களை பற்றி யோசித்தாலும் என் மனதில் சித்தப்பா தானாகவே வந்து விடுவார். பிறகு நான் என் மனதை உலுக்கிவிட்டு, சாந்தினி, இது என்ன என்ன அர்த்தமற்ற விஷயங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? அவர் உன் சித்தப்பா என்று எனக்குள்ளேயே சொல்லிக் கொள்வேன். ஆனால் பிறகு சித்தப்பாவின் பேச்சுக்களும் அவரது நடத்தையும் என் சிந்தனையை தூண்டிக் கொண்டே இருந்தன. ஆனால் சித்தப்பாவின் மனதில் உள்ள விஷயங்களை நான் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. சில நேரங்களில் அவர் என்னை பற்றி அதே விஷயங்களை யோசித்து இருப்பார் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் சில நேரங்களில் அவரது அணுகுமுறை என்னிடம் மிகவும் கடுமையாக இருக்கும். மேலும் அவர் என் அப்பா எவ்வளவு கண்டிப்பானவர் என்பதையும், நான் ஏதேனும் தவறு செய்தால் எனக்கும் அவருக்கும் என்ன நடக்கும் என்பதையும் எனக்கு நினைவூட்டுவார். அவருடைய இந்த பேச்சுக்களை கேட்டு நான் என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். ஆனால் இளமை பருவம் குருடானது என்று சொல்வார்கள் அல்லவா? இளமை பருவம் அப்படித்தான். நான் கல்லூரிக்கு சென்றதும் அதே விஷயங்களை மீண்டும் கேட்டேன். பிறகு வீட்டிற்கு வந்து என் தோழி சொன்ன விஷயங்களை பற்றி யோசித்தேன். அன்று என் சித்தப்பா வேலையிலிருந்து வீட்டிற்கு வந்து அமர்ந்து, என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய் சாந்தினி, அதுவும் இவ்வளவு ஆழமாக என்று கேட்டார். நான் சித்தப்பாவை பார்த்து ஒரு பாவனையுடன், சித்தப்பா, இன்று என் தோழி எனக்கு என்ன சொன்னாள் தெரியுமா என்று கேட்டேன். ஒவ்வொரு முறையும் போலவே இன்றும் நான் சித்தப்பாவிடம் என் மனதில் உள்ள விஷயத்தை பகிர்ந்து கொள்ள தொடங்கினேன். என் குழந்தை பருவத்திலிருந்தே நான் என் ஒவ்வொரு விஷயத்தையும் சித்தப்பாவிடம் சொல்லும் பழக்கம் கொண்டிருந்தேன். அது எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி. சித்தப்பாவும் என்னை மேலிருந்து கீழாக பார்த்து, ஆமாம், உனக்கு என்ன சொல்ல வேண்டும், உன் தோழி உனக்கு என்ன சொன்னாள் என்று கேட்டார். நான் அவரிடம், என் தோழி என்னிடம் இணையத்தில் பல வகையான வீடியோக்கள் உள்ளன, அந்த வீடியோக்களில் எல்லா வகையான விஷயங்களும் கிடைக்கும் என்று சொன்னாள்.
உங்களிடமும் மொபைல் உள்ளது, மேலும் நெட் பேக்கேஜும் உள்ளது. நீங்களும் அந்த வீடியோக்களை பார்த்திருப்பீர்கள். அதனால் நாம் இருவரும் சேர்ந்து வீடியோக்களை பார்த்து மகிழலாமா என்று கூறினேன். நான் என் முகத்தை சித்தப்பாவின் அருகில் கொண்டு சென்று ரகசியமாக சொன்னேன். அவர் விரிந்த கண்களுடன் என்னை பார்த்தார். அவர் என்னை நன்றாக கண்டிப்பார் என்று நினைத்தேன். ஆனால் திடீரென்று அவர் என்னை உன்னிப்பாக பார்த்து பிறகு ஒருவேளை மனதிற்குள்ளேயே ஏதோ ஒரு முடிவை எடுத்து புன்னகைத்து ரகசியமாக என்னிடம், சாந்தினி, இது போன்ற விஷயங்களை உன் அப்பாவிடம் சொல்லாதே. இல்லை என்றால் உன் அப்பா உன்னை மோசமாக நடத்துவதுடன் என்னையும் வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவார். ஏனென்றால் நான் உனக்கு பொறுப்பு ஏற்றிருக்கிறேன். பிறகு எனக்கு தங்குவதற்கு பிரச்சனை ஆகிவிடும். மற்றபடி வீடியோவை பார்ப்பதை பற்றி சொன்னால் நீ இரவில் என் அறைக்கு வா, நான் உனக்கு எல்லா வகையான வீடியோக்களையும் காட்டுவேன் என்று கூறினார். சித்தப்பாவின் கண்களில் ஒரு பிரகாசமான குறும்பு இருந்தது. அது அப்போது எனக்கு புரியவில்லை. இதன் பிறகு சித்தப்பா தன் அறைக்கு சென்று விட்டார். நான் படிக்க தொடங்கினேன். மேலும் எதிர்காலத்தை பற்றி யோசித்தேன். இப்போது என் மனம் புத்தகங்களில் செல்லவில்லை. இரவில் என்ன நடக்கும் என்பதை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் படிப்பதும் முக்கியம். ஏனென்றால் படிப்பு விஷயத்தில் சித்தப்பா மிகவும் கண்டிப்பானவர். மேலும் முதலில் படிப்பு, பிறகு பொழுதுபோக்கு என்று என்னிடம் கூறுவார். மேலும் நீ படிப்பில் நன்றாக இருந்தால் உன் அப்பாவும் புரிந்து கொள்வார். உன் சுதந்திரத்திற்கான கதவுகள் உனக்காக திறக்கப்படும் என்று அவர் கூறுவார். அவரது இந்த வார்த்தைகள் எனக்கு மிகவும் சரியாக தோன்றின. அதனால் நான் என் மனதிலிருந்து எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு என் கல்லூரி வேலையை ஆர்வத்துடன் செய்ய தொடங்கினேன். மேலும் விரைவாக என் வேலைகளையும் முடித்தேன். இரவு நெருங்க நெருங்க என் மனதிலும் சலசலப்பு ஏற்பட்டது. பிறகு நான் எல்லா வேலைகளில் இருந்தும் ஓய்வு பெற்ற போது இரவில் அமைதியாக சித்தப்பாவின் அறைக்கு சென்றேன். நான் அறைக்கு சென்ற போது சித்தப்பா பெண்களுக்கான பத்திரிகைகளை பார்த்து கொண்டிருந்தார். என்னை பார்த்ததும் அவர் புன்னகைத்து அந்த பத்திரிகையை மறைத்து விட்டார். குளிர்காலம் நடந்து கொண்டிருந்தது. நாளுக்கு நாள் குளிர் அதிகரித்து கொண்டிருந்தது. இன்றிரவு குளிர் மிகவும் அதிகமாக இருந்தது. அதனால் நான் சென்றதும் சித்தப்பாவின் படுக்கையில் நுழைந்தேன். நுழைந்து சித்தப்பாவின் அருகில் ஒட்டி அமர்ந்து, இப்போது எனக்கு அந்த வீடியோவை சீக்கிரம் காட்டுங்கள், இல்லை என்றால் அப்பா வரும் நேரம் ஆகிவிடும் என்று சொன்னேன். பிறகு சித்தப்பாவும் நேரத்தை வீணடிக்காமல் எனக்கு வீடியோ காட்ட தொடங்கினார். வீடியோவை பார்த்ததும் எனக்குள் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டன.
நாங்கள் சில வீடியோக்களை மட்டுமே பார்த்திருந்தோம். அதற்குள் தற்செயலாக அப்பா எங்கள் அறைக்கு வந்துவிட்டார். அப்பா வந்ததும் என்னிடம், இவ்வளவு இரவு நேரத்தில் சித்தப்பாவின் அறையில் என்ன செய்கிறாய்? உன் அறைக்கு செல் என்றார். அப்பா மிகவும் கடுமையானவர். நான் மிகவும் பயப்படுவேன். அதனால் அப்பா கடுமையாக சொன்னதும் நான் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு சீக்கிரம் என் அறைக்கு வந்துவிட்டேன். அப்பா சித்தப்பாவின் அறையிலிருந்து வெளியேறி தன் அறைக்கு சென்றதும் நான் சித்தப்பாவின் அறைக்கு சென்று விடுவேன் என்று நினைத்தேன். ஆனால் அந்த இரவு அப்பாவிற்கு சித்தப்பாவிடம் ஏதோ அவசர வேலை இருந்ததால் அப்பா நீண்ட நேரம் அவரது அறையிலேயே அமர்ந்திருந்தார். நான் காத்திருந்து காத்திருந்து எப்போது தூங்கி போனேன் என்று தெரியவில்லை. அப்பா சித்தப்பாவின் அறையிலிருந்து எப்போது சென்றார் என்றும் தெரியவில்லை. அடுத்த நாள் கல்லூரியிலிருந்து திரும்பியதும் நான் இரவிற்காக ஆவலுடன் காத்திருக்க தொடங்கினேன். ஏனென்றால் நான் சில வீடியோக்களை பார்த்திருந்தேன். எப்படியோ என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். நேரம் வந்ததும் வீடியோ பார்க்க சித்தப்பாவின் அறைக்கு சென்றேன். ஆனால் சித்தப்பா, என்ன இது? நான் இப்போது என் அலுவலக வேலையை முடித்துக் கொண்டிருக்கிறேன். நீ சிறிது நேரம் கழித்து என் அறைக்கு வா, நான் உனக்கு வீடியோவை காட்டுவேன் என்றார். நான் காலையிலிருந்தே வீடியோ பார்க்க ஆவலுடன் இருந்ததால் சித்தப்பா மீது கொஞ்சம் கோபத்துடன் அமர்ந்தேன். சித்தப்பா என் மொபைலுக்கு நெட் பேக்கேஜ் போட்டு விட்டிருந்தார். அப்போது என் போனுக்கு ஒரு புதிய எண்ணிலிருந்து செய்தி வந்தது. அவர் அனுப்பிய படத்தை பார்த்ததும் என் கண்கள் விரிந்தன. நான் இன்னும் அந்த படத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது அந்த நபரிடமிருந்து செய்திகள் வர தொடங்கின. அவர் மிகவும் ரொமான்டிக்கான பாணியில் பேசிக் கொண்டிருந்தார். நான் ஏற்கனவே ஆவலுடன் இருந்ததால் அதே பாணியில் பதில் சொல்ல தொடங்கினேன். பிறகு இந்த விஷயத்தை சித்தப்பாவிடம் சொல்ல வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. நான் உடனே சித்தப்பாவின் அறைக்கு சென்றேன். ஆனால் அவரது அறை கதவு பூட்டப்பட்டு இருந்தது. அப்போது நான் என் அறைக்கு திரும்பி வந்து அந்த அறிமுகம் இல்லாத பையனுடன் அப்படியே பேசத் தொடங்கினேன். நான் மொபைலில் அப்போதுதான் செய்தியில் பேசிக் கொண்டிருந்தேன். நான் அவனிடம், நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்னேன். மேலும் வீடியோ கால் பேச சொன்னேன். ஆனால் அந்த பையன் மறுத்து விட்டான். இந்த நேரத்தில் நான் என் அறையில் இருந்து வெளியே வந்தபோது என் பார்வை சித்தப்பா மீது பட்டது. அவர் அப்போது தன் அறையில் இருந்து வெளியேறி படிகள் ஏறி மொட்டை மாடிக்கு சென்று கொண்டிருந்தார். மேலும் அவர் கையில் மொபைல் இருந்தது. அவர் இரவில் இந்த நேரத்தில் மொட்டை மாடிக்கு ஏன் செல்கிறார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இரவு பனிரெண்டு மணி ஆகிவிட்டது. எனக்கு தூக்கம் வரவில்லை. ஆனால் என் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. ஒருவேளை சித்தப்பா தான் புதிய எண்ணிலிருந்து எனக்கு செய்தி அனுப்புகிறாரா? சரி, நான் இந்த விஷயங்களை பற்றி யோசித்துக் கொண்டே என் சித்தப்பாவின் எண்ணங்களில் எப்போது தூக்கத்தின் பள்ளத்தாக்குகளில் மூழ்கி போனேன் என்று தெரியவில்லை. காலையில் நான் சித்தப்பாவின் முகம் மிகவும் நன்றாக இருப்பதை பார்த்தேன்.
அவர் என்னுடன் மிகவும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். இதற்கு முன் நான் கல்லூரிக்கு நடந்து செல்வேன். ஆனால் அந்த நாள் சித்தப்பா, இன்று நான் உன்னை என் பைக்கில் கல்லூரிக்கு அழைத்துச் செல்வேன் என்று சொன்னார். அதனால் நானும் அவருடன் கிளம்பினேன். கல்லூரி முடிந்ததும் நான் கேட்டை விட்டு வெளியே வந்ததும் சித்தப்பா ஏற்கனவே எனக்காக காத்திருந்தார். இதன் பிறகு நான் சித்தப்பாவுடன் வீட்டிற்கு திரும்பினேன். அன்று அம்மா மற்றும் அப்பா வீட்டில் இல்லை. சித்தப்பா என்னிடம், நீ என்னிடம் மீண்டும் அந்த வீடியோவை பார்க்க ஏன் கேட்கவில்லை என்று கேட்டார். அதற்கு நான், நான் ஏற்கனவே பார்த்து விட்டேன் என்று சொன்னேன். சித்தப்பா திடீரென்று ஆச்சரியத்துடன் என்னை பார்த்து, எப்படி பார்த்தாய் என்று கடுமையாக கேட்டார். நான், எனக்கு ஒரு புதிய நண்பர் கிடைத்துள்ளார், அவர் அனுப்பியிருந்தார். நான் இரவில் உங்களுக்கு சொல்ல வந்தேன், ஆனால் நீங்கள் தூங்கி கொண்டிருந்தீர்கள் என்று கூறினேன். சித்தப்பா இதை கேட்டதும் ஆழமான சிந்தனையில் ஆழ்ந்தார். அவர், நீ இப்போதே சென்று உன் துணிகளை மாற்றிக்கொண்டு வா என்றார். நான் என் அறைக்கு சென்றேன். நான் மீண்டும் வரவேற்பறைக்கு வந்தபோது சித்தப்பா என் மொபைலில் ஏதோ தேடிக்கொண்டிருப்பதை பார்த்தேன். நான் அவரிடம் செல்வதை பார்த்ததும் சித்தப்பா என் மொபைலை மேசையில் வைத்து விட்டார். பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிட்டோம். நான் சாப்பிடும் போது சித்தப்பாவை பார்த்தால் அவர் என்னை விசித்திரமான கண்களால் பார்ப்பது போல் எனக்கு தோன்றியது. அவர் என்னிடம் ஏதோ சொல்ல முயற்சிக்கிறார் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அவரால் சொல்ல முடியவில்லை. நான் மனதிற்குள்ளேயே, சித்தப்பா இப்போது சொல்லுங்கள், நான் உங்களுக்கு மறுக்க மாட்டேன் என்று நினைத்தேன். பிறகு என் பார்வை சித்தப்பாவின் முகத்திலிருந்து அவரது மொபைலுக்கு மாறியது. ஏனென்றால் நான் இன்றும் அந்த அறிமுகம் இல்லாத பையனின் மெசேஜிற்காக காத்திருந்தேன். அவர் இன்னும் எனக்கு மெசேஜ் செய்யவில்லை. சித்தப்பாவும் இப்போதைக்கு ஏதோ சொல்ல விரும்பினார். அப்போது நான் மொபைலை எடுத்துக்கொண்டேன். நானே அந்த எண்ணுக்கு மெசேஜ் செய்ய தொடங்கினேன். ஆனால் என் சித்தப்பா என் கையில் இருந்து மொபைலை பறித்து கொண்டார். ஒருவேளை அவருக்கு பொறாமை ஏற்பட்டிருக்கும் என்று நினைத்தேன். அப்போது சித்தப்பா, சாந்தினி, சாப்பிடும் போது மொபைல் பயன்படுத்துவது நல்ல விஷயம் அல்ல, அதனால் மொபைலை என்னிடம் கொடு என்றார். அவர் இதை கூறிவிட்டு என் மொபைலை தன் அருகிலேயே வைத்துக் கொண்டார். நான் சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு சித்தப்பாவிடம், இப்போது என் மொபைலை எனக்கு கொடுங்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர், கொடுப்பேன், இப்போது நீ பாத்திரங்களை கழுவிவிட்டு என் அறைக்கு வா என்றார். நான் மகிழ்ச்சி அடைந்தேன். பொறாமையினால் இன்று சித்தப்பா என் விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று. நான் அப்படித்தான் செய்தேன். சீக்கிரம் பாத்திரங்களை கழுவிவிட்டு கல்லூரி வேலையையும் முடித்தேன். இரவு பதினோரு மணி ஆகிவிட்டது.
நான் சித்தப்பாவின் அறைக்கு வந்து அவரிடம், இப்போது என் மொபைலை எனக்கு கொடுங்கள், நான் அந்த நண்பனுடன் பேச வேண்டும் என்று சொன்னேன். சித்தப்பா, என் தலை மிகவும் வலிக்கிறது, முதலில் எனக்கு ஒரு நல்ல டீ போட்டு கொண்டு வா என்றார். நான் டீ போட சென்றேன். சிறிது நேரம் கழித்து நான் டீயுடன் அறைக்கு வந்தேன். டீயை மேசையில் வைத்துவிட்டு திரும்பிச் செல்ல தொடங்கினேன். அப்போது சித்தப்பா என் கையை பிடித்து, இன்று இரவு நீ என் அறையிலேயே தங்கிவிடு என்றார். நான் அமைதியான கண்களுடன் அவரை பார்த்தேன். ஏனென்றால் இன்றிரவு நான் அந்த பையனுடன் வீடியோ காலில் பேச வேண்டும். நான் சித்தப்பாவிடம் நான் என் அறைக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று கூறி என் கையை அவரிடமிருந்து விடுவித்துக் கொண்டு அறையிலிருந்து வெளியேறத் தொடங்கினேன். ஆனால் சித்தப்பா என்னை செல்ல விடாமல் தடுத்து, நான் சொன்னதை மட்டும் செய் என்று கடுமையாக கூறினார். மேலும் என்னை தன் படுக்கையில் படுக்க வைத்தார். நானும் பயத்தில் படுத்துக் கொண்டேன். பிறகு இரவு முழுவதும் சித்தப்பா என்னுடன் என்ன செய்தார் என்று என்னால் ஒருபோதும் நினைத்து பார்க்க முடியாது. அவர் நீண்ட நேரம் என் மொபைலை பயன்படுத்தி கொண்டிருந்தார். மேலும் என்னை தூங்க விடவில்லை. இரவு பனிரெண்டு மணிக்கு அவர் என்னிடம், அந்த பையன் யார், யார் உனக்கு வீடியோ கால் மற்றும் படம் அனுப்புகிறான் என்று நீ பார்க்க விரும்புகிறாய் அல்லவா என்று கேட்டார். சித்தப்பாவின் பேச்சை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, ஆம், நான் பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்னேன். சித்தப்பா என் மொபைலை என் கையில் கொடுத்து, இதை பார் என்றார். அவனது படத்தை பார்த்ததும் எனக்கு மயக்கம் வந்துவிட்டது. ஏனென்றால் அந்த பையன் என் தோழியின் வருங்கால கணவன். நான் விரிந்த கண்களுடன் சித்தப்பாவை பார்த்தேன். என் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. பிறகு சித்தப்பா விளக்கினார், நீ இந்த பையனை பற்றி என்னிடம் சொன்னபோது யாரோ உன்னை முட்டாளாக்குகிறார்கள் என்று நான் புரிந்து கொண்டேன். அப்போதுதான் நான் உன் மொபைலில் இருந்து என்னை எடுத்து இந்த பையனுடன் பேசத் தொடங்கினேன். அவன் உன் படங்களை சமூக ஊடகங்களில் வெளியிடப் போகிறான். நான் அவனை மிரட்டாமல் இருந்திருந்தால் நீ அழிந்து போயிருப்பாய். குடும்பத்தின் மரியாதை கெட்டு போயிருக்கும். மேலும் உன் அப்பாவும் உன்னையும் என்னையும் என்ன செய்திருப்பார் என்பது தனி. சாந்தினி மகளே, இது உனக்கு நல்ல விஷயங்களை கற்கும் வயது. இது போன்ற கெட்ட விஷயங்களில் இருந்தும் அந்த செயல்களில் இருந்தும் உன்னை பாதுகாத்துக் கொள். நீ என்னிடம் இது போன்ற விஷயங்களை பற்றி பேசிய போது நான் அந்த விஷயங்களை உன் குழந்தை பருவமாகவும் வேடிக்கையாகவும் எடுத்து தள்ளிவிட்டேன். ஆனால் பிறகு எனக்கு புரிந்தது, நான் தள்ளிவிடுவதற்கு பதிலாக உனக்கு எப்படியாவது புரிய வைக்க வேண்டும் என்று. அப்போதுதான் நான் உனக்கு கடுமையாக புரிய வைப்பதற்கு பதிலாக உன்னுடன் நட்பை வளர்த்தேன். அப்போது நான் உன்னை கடுமையான வார்த்தைகளில் புரிய வைக்க முயற்சித்திருந்தால் ஒருவேளை நீ புரிந்து கொள்வதற்கு பதிலாக கோபம் அடைந்திருப்பாய். பிறகு நீ என்னுடன் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் என்னிடமிருந்து விலகி மற்றவர்களின் வலையில் சிக்கியிருப்பாய்.
சித்தப்பாவின் பேச்சை கேட்டு நான் தேம்பி தேம்பி அழுதேன். அவர் எனக்கு ஆறுதல் கூறி அமைதிப்படுத்தினார். மேலும் கல்லூரியில் படிப்பு விஷயத்தில் திறமையான பெண்களுடன் நட்பு கொள்ள வேண்டும் என்றும் கெட்ட விஷயங்களில் உள்ள பெண்களுடன் நட்பு கொள்ளக் கூடாது என்றும் விளக்கினார். நான் சித்தப்பாவிடம், இப்போது நான் என் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்துவேன். இது போன்ற பெண்கள் மற்றும் ஆண்களின் கெட்ட செயல்களில் இனிமேல் ஈடுபட மாட்டேன் என்று சொன்னேன். இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள அனுமதிப்பதில்லை. இது அவர்களுக்கு இழைக்கப்படும் பெரிய அநீதி. குழந்தைகளுக்கு நல்ல மற்றும் கெட்ட செயல்களுக்கு இடையிலான வித்தியாசத்தை போதிக்க வேண்டும். மேலும் பள்ளி அல்லது கல்லூரியில் ஏதேனும் தவறு நடந்தால் தங்கள் பெற்றோருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதனால் எதிர்காலத்தில் வரக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கலாம். மேலும் குழந்தைகளுக்கு சரி மற்றும் தவறுக்கு இடையிலான வேறுபாட்டை போதிக்க வேண்டும். அவர்களின் ஒவ்வொரு அடியையும் கவனிக்க வேண்டும். இதனால் சாந்தினியை போல அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினரின் மரியாதையும் பாதுகாக்கப்படும். நன்றி.